வாழ்க்கை இருளாக இருக்கிறதே என்று எண்ணி கவலைப்படாதே. கனவுகள் எல்லாம் இந்த இருளில்தான் முளைக்கிறது என்பதனை நினைவில் கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் உன்னை ராஜ அலங்காரத்தில் காண வந்திருக்கின்றேன். இந்த அலங்காரத்தில் என்னை கண்டதும் சட்டென்று என்னை தொட்டு உள்ளே வந்த என்னுடைய குழந்தை உனக்கு இன்று நான் கொடுக்கப் போகின்ற வரங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமான உண்மைகளை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றான் உன் அப்பன். என் பிரியமே, நான் உனக்கு வாழ்க்கையில் ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்து விட்டேன். உன்னுடைய விதி மாறப்போகின்றது. இத்தனை காலமும் நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருந்த என் பிள்ளை சட்டென்று என் முகத்தை கண்டவுடன் உன் மனதிற்குள் மாற்றங்களை கொண்டு வந்தாயல்லவா? அதைத்தான் நான் உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நினைவில் கொள். இத்தனை நாளும் உனக்கென்று நான் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. மனம் வேதனை நிறைந்த வாழ்க்கை என்று எண்ணி வருத்தப்பட்டாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் சில தைரியங்கள் வருகின்றதல்லவா? ஏதாவது ஒரு வகையில் முட்டி மோதியாவது இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து பார்த்து விடுவோம் என்று. சுற்றி இருப்பது எல்லாம் போலி என தெரிந்துவிட்ட பிறகு வாழ்க்கையில் பயம் எதற்கு உனக்கு? ஒருவர் உண்மையாக இருந்து உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறார் என்றால் அதை நினைத்து நாம் வேதனைப்படலாம். எந்த ஒரு உண்மையும் இல்லாமல் எல்லாம் மனம் நிறைய பொய்யாக கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒருவர் உன்னை தேடி வந்து உன்னை காயப்படுத்துகிறார் என்றால் அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளவே கூடாது. வசதி வாய்ப்புகள்தான் இப்பொழுதெல்லாம் யாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், யாருக்கு மரியாதை கொடுக்க கூடாது என்பதனை தீர்மானிக்கின்றது. ஒருவன் பணம் படைத்தவனாக இருந்தால் அவனுக்கு விழுந்து விழுந்து உதவிகளை செய்கின்றார்கள். அவனுக்கு கஷ்டமே இல்லை என்றாலும் கூட ஓடிச் சென்று என்னவென்று கேட்கிறார்கள். பணம் இல்லாதவன் நல்ல குணம் படைத்திருந்தாலும் அவனுக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது ஒரு துளி அளவு கூட யாரும் என்னவென்று கேட்பதில்லை.
ஏனென்றால் அவர்களிடத்திலிருந்து இவர்கள் ஒருபொழுதும் நாளை உதவி கேட்க வரப்போவதில்லை. அதே வசதி படைத்தவனிடத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் உதவிகளை கேட்கலாம் அல்லவா? அவன் செய்து கொடுக்கவில்லை என்றாலும் கூட அவனிடத்தில் உதவிகளை கேட்கத்தான் செய்கிறார்கள். அவமானத்தை கொடுத்தாலும் அது ஒன்றுமில்லாதது போல தூசு தட்டிவிட்டு அவர்கள் மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட நிலை, இப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது என்றால் இதையெல்லாம் கடந்து உனக்கான ஒரு வெற்றியினை நான் கொடுக்க வேண்டும். பணத்தால் உன்னை எடை போட்டார்கள் அல்லவா? அது இல்லை என்பதற்காக உன்னை அவமானப்படுத்தினார்கள் அல்லவா? அந்த நிலையை கடந்து இந்த பணமெல்லாம் ஒன்றுமில்லை, என்னுடைய குணம்தான் இங்கே மேலோங்கி நிற்கும் என்று நீ நிரூபித்து காட்டப் போகின்றாய். பணம் படைத்தவன் செய்த செயல்கள் மற்றவர்கள் மத்தியில் தலை குனிவை ஏற்படுத்தத்தான் போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த பணம் மட்டுமே உனக்கு கை கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. நல்ல குணம் கொண்ட மனிதர்களும் சில நேரங்களில் உன்னை கை கொடுத்து தூக்கி விடுவார்கள் என்பது வேண்டும். எப்பொழுதுமே நாம் வாழும் பொழுது நமக்கு பின்னால் யாரும் நம்மை குறை சொல்லக்கூடாது. நாம் இறந்த பிறகு நம் முன்னால் நின்று யாரும் நம்மை குறை சொல்லிவிடக்கூடாது. அதுபோன்ற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் உனக்கான வாழ்க்கையை பெற்றிட நீ எப்பொழுதுமே உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். மனநிறைவான வாழ்க்கை என்ற ஒன்று உனக்கு இருக்கிறது என்றால் இந்த மனநிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கொடுக்க கூடியது உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் உச்சம் தொட்ட பிள்ளைகள் நிச்சயமாக ஒருபோதும் ஆடமாட்டார்கள். அதாவது கஷ்டம் என்றால் என்னவென்பதனை உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய உழைப்பினால் மேலே வந்தவர்கள் ஒரு பொழுதுமே வாழ்க்கையில் எந்த ஒரு தவறையுமே செய்ய நினைக்க மாட்டார்கள். அவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை நினைத்து மற்றவர்களுக்கு ஒருபோதும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க துணிய மாட்டார்கள். தன்னாலான உதவிகளை செய்வதற்கு தயாராக இருப்பார்களே தவிர ஒரு பொழுதும் யாருடைய வாழ்க்கையிலும் இருந்தும் எந்த ஒரு கஷ்டங்களையும் தூக்கி சுமக்க இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதனால் உனக்கு ஒருவர் கஷ்டத்தை கொடுக்கிறார் என்றால் அவர்கள் இவ்வளவுதான் என்பதனை புரிந்து கொள். திடீரென்று பணக்காரனானவன் வாழ்க்கையில் மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பவன் என்று இன்னமும் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இவர்களை எல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. இவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு அவமானம் என்று நினைக்காதே. உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அது மட்டும் உனக்கு போதும். உன் வாழ்க்கைக்கு நீதான் எஜமானன் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய சந்தோஷம் உனக்குத்தான் சொந்தம் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமுமே உன்னை வந்து சேரக்கூடிய கால நேரம் கூடி வரும் பொழுது நீ கேட்காமலேயே அது உன்னை வந்து சேரும். அதனால் இந்த கந்தனை இன்று கண்ட நீ இன்னமும் மனதில் சற்று தைரியத்தை வளர்த்து கொள்ளலாம். நீ எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ கேட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுக்க இந்த கந்தன் முன் வந்திருக்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பண தேவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தியாகும். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய கைகளில் வந்து சேர இந்த அப்பனின் உதவி என்றும் உனக்கு துணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து கொடுப்பது எல்லாம் உன்னை நிச்சயமாக மனமகிழ்ச்சியில் ஆழ்த்த வைக்கும். நான் இருந்து கொடுப்பது எல்லாம் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது. நல்ல சூழ்நிலைகள் உனக்கு உருவாகிவிட்டது. கந்தனின் அருளால் நீ வேண்டியது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த சூழ்நிலை எல்லாம் கடந்து வாழக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் மீட்டெடுத்து உன்னுடைய சந்தோஷத்தை திறமையாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாராலும் இங்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களைக் கண்டு எப்பொழுதுமே வேதனைப்பட்டு கொண்டிருக்க முடியாதல்லவா? அதனால் உன்னுடைய கஷ்டங்களை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட இன்னல்களிலிருந்தெல்லாமோ உன்னை மீட்டிட்ட இந்த கந்தன் இனி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி உன்னை நல்வழிப்படுத்த நான் முன்னே வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யார் உன்னை கைவிட்டாலும் இந்த கந்தன் உன்னை கைவிட மாட்டான். என்னை கண்டுவிட்ட பிறகு மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் எடுத்து வெளியில் எறிந்து விட்டாயல்லவா?
அது போதும். என் குழந்தையே, இனிமேல் உனக்கு நல்லதே நடக்கும். எதிர்மறையான விஷயங்கள் உனக்குள் இருந்து நீங்கிவிட்டது என்றாலே நேர்மறையான விஷயங்கள் எல்லாமுமே தானாகவே நடக்கத் தொடங்கும். உனக்குள் இருக்கின்ற நேர்மறையான சிந்தனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து மீண்டும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இப்பொழுது நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட தோல்விகளும் உனக்கு வேதனைகளை கொடுத்ததல்லவா? ஆனால் இதுவெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் வந்தது என்பதனை இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை உணர்ந்து நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். கந்தனை நம்பிய உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.